இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
சூரியனில் அவ்வப்போது ஏற்படும் வெடிப்புகள் சூரிய புயல் என்று அழைக்கப்படுகிறது. சூரிய புயல் பூமியில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதை நாசா, ISRO போன்ற சர்வதேச விண்வெளி ஆய்வு நிறுவனங்கள் ஆராய்ந்து வருகின்றன. சூரிய புயல் நிலவரத்தை முன்கூட்டியே கண்டறிந்து எச்சரிக்கை வழங்க இந்தியாவின் ஆதித்யா எல் ஒன் என்ற சூரிய கண்காணிப்பு விண்கலம் பூமியிலிருந்து பதினைந்து லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த ஒன்று மற்றும் இரண்டாம் தேதிகளில் சூரியனில் மிகப்பெரிய வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாக நாசா தெரிவித்துள்ளது. சூரியனின் மேற்பரப்பில் active region four three six six என்ற பகுதியில் இந்த சக்தி வாய்ந்த சூரிய வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. இது அதிக வலிமையான எக்ஸ் வகை வெடிப்பு என்று நாசா தெரிவித்துள்ளது. இந்த வெடிப்பு பூமியின் அயனோஸ்பியர் வளிமண்டலத்தை பாதித்து ரேடியோ அலைகள் துண்டிப்பு, ஜிபிஎஸ் சேவையில் இடையூறு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளதாக நாசா விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். சூரிய புயலின் வலிமை ஏ, பி, சி, எம் மற்றும் எக்ஸ் என ஐந்து வகைகளாக பிரிக்கப்படுகிறது. இதில் ஏ, பி மற்றும் சி வகை சூரிய புயல்கள் சிறிய அளவிலான சீற்றங்களாகும். இது பூமியில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதே சமயம் எம் மற்றும் எக்ஸ் வகை சூரிய புயல்கள் பூமியில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. குறிப்பாக எம் வகையை காட்டிலும் அதிக வலிமை வாய்ந்த எக்ஸ் வகை சூரிய புயல் ஏற்படும் போது பூமி முழுவதிலும் ரேடியோ சிக்னல்கள் துண்டிக்கப்படலாம். செயற்கைக்கோள்களில் சேதம் ஏற்படுவதோடு மின்சார கட்டமைப்புகளும் முடங்கி போகலாம் என விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். அந்த வகையில் கடந்த ஒன்றாம் தேதி தொடங்கி தொடர்ந்து நான்கு நாட்களாக எக்ஸ் வகை சூரிய புயலால் சூரியனில் சீற்றங்கள் காணப்படுகிறது. இதனால் இந்தியாவில் உள்ள செயற்கைக்கோள்கள் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக ISRO தெரிவித்துள்ளது. குறிப்பாக சூரிய புயலால் ரேடியோ அலைகள் பாதிக்கப்பட்டு டிவி, விமான சேவை, கப்பல் போக்குவரத்து, ஜிபிஎஸ் எனப்படும் இருப்பிடம் காட்டும் சிக்னல்கள் உள்ளிட்டவை பாதிக்கப்படலாம் என்றும் ISRO கூறியுள்ளது. இதனால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இந்திய செயற்கைக்கோள்களை ISRO விஞ்ஞானிகள் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். இது குறித்து ISRO டெலிமெட்ரி டிராக்கிங் பிரிவு இயக்குநர் அனில்குமார் கூறுகையில், சூரிய புயலால் ரேடியோ அலைகளுக்கோ அல்லது சேட்டலைட்டுகளுக்கோ ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக அதை சரி செய்ய அவசர திட்டங்கள் தயார் நிலையில் உள்ளது என தெரிவித்தார்.